வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பத்தி எனக்கு கொஞ்ச நாளாவே நல்லா தெரியும்.
ம்.
நீங்க ஒரு திராவிட ஆதரவாளர், தேர்தல் அரசியல் தேர்தல் கட்சின்னு வந்தாக்க திமுக ஆதரவாளர்.
ம். ம்.
நான் இப்ப நேரடியாவே கேட்கிறேன் சார். இப்ப திமுகல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொத்தடிமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது வாரிசு அரசியலை வந்து ஆதரிக்கிறீங்க, மத்த கட்சியில எல்லாம் வாரிசு அரசியல் இல்ல.
ம்.
கலைஞரை ஆதரிச்சீங்க, இப்ப ஸ்டாலின் ஆதரிக்கிறீங்க, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வந்தாலும் ஏத்துக்குவீங்க. இன்னும் ஒரு சிலர் போய் இன்ப நிதிக்கெல்லாம் வந்து கட் அவுட் வைக்கிறாங்க. அவரு திமுக தலைவரா வந்தாலும் ஏத்துக்குவோம் அப்படின்னு கூட வெளிப்படையெல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதே வந்து தொண்டர்களோட பாசம் அப்படின்னு சொன்னாலும் பொதுமக்கள்ல நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இப்படி கொத்தடிமையா இருக்கீங்களே, மத்தவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்களே.
ம். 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 ம்.
இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டாக்க அந்த கட்சியின் உண்மையான தொண்டன் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்லாம் முதலமைச்சர் ஆக முடிஞ்சிச்சு.
ம். ம். ம்.
இப்படி எல்லாம் மக்கள் கேக்குறாங்க. இந்த வாரிசு அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம். நீங்க ரெண்டே ரெண்டு தான் இந்தியாவில் வந்து மக்களுக்கு நெருக்கமான ஆட்சி, இன்னொரு பக்கம் வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு அதிகாரம், அந்த தேர்தலையவே புறக்கணிச்சு விட்டு பார்ப்பனிய அந்த இது. இன்னொன்று வந்து இந்த ஓபிசி சைடில் இருந்த பொலிட்டிக்கல் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர்ஸ் அவர்கள் வந்து சொல்றதுங்கிறது வந்து தங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு, அந்த ஆளுமையை மறைக்கிறதுக்கு தான் சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டிலே நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. திமுகவுக்கு மீறி அதை விட மக்களோட அபிமானம் வந்து நேரடியா இருக்கிற தலைவர்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். விஜயகாந்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் திமுகவை விட அதிக செல்வாக்கு இருந்து எதிர்கட்சியா இருந்தவர். ஆனா வந்து ஒரு லாங் டேர்ம்ல நீடிக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு லாங் டேர்ம்ல, அதாவது ஒரு தொலைநோக்குல கொண்டு போகணும்னா, தொலை தூரத்துக்கு கொண்டு போகணும்னா உங்களுக்கு வந்து ஆளுமை இருக்கணும், தலைமை பண்பு இயல்பாக இருக்க வேண்டும்.
ம்.
அப்புறம் வந்து உங்கள் உடல் நலத்தை பேணி காக்கிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களை நீங்க எந்த அளவுக்கு தலைவர்களை உருவாக்குறவங்க தான் தலைவர்கள்,
ம்.
ஃபாலோயர்ஸ் உருவாக்குறவங்க தலைவர் கிடையாது.
ஆமா, ஆமா. அதான்.
அடுத்த ஆமா, அடுத்த ஜெனரேஷன் தலைவர்கள் உருவாக்குறவங்க தான் தலைவர்கள், உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இது பண்றவங்க தலைவர் கிடையாது.
அண்ணாலாம் எவ்வளவு தலைவர்கள உருவாக்கியிருக்காரு. ம்.
ஸோ இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து நீங்க லாங் டேர்ம்ல அவங்களால நிற்க முடியல. உடல் நலமோ இல்லை அடுத்தது நம்ம அவர் கேப்டனா விஜயகாந்த் இந்த கொள்கை இருந்து இந்த கொள்கையை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லி நிற்கிறவங்க யாருமே இல்லை. அங்க வந்து ஒரு கண்மூடித்தனமான விசுவாசம் தான். அந்த விசுவாசங்கிறது வந்து ஒரு பெரிய ஆட்சியை ஒரு லாங் டேர்ம்ல கொண்டு போற அளவுக்கெல்லாம் வந்து விசுவாசத்துக்கு எந்த அருகதையும் கிடையாது, அதற்கு தகுதியும் கிடையாது, அது நிற்காது. அதே மாதிரிதான் சீமான் மாதிரி ஆளுகளுமே அதுதான் தங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்காக. சீமானும் வந்து இன்னைக்கு ஏராளமான இளைஞர்கள் வந்து பின்பற்றுறாங்க. ஆனா அதற்கான தலைமை தகுதி, கொள்கை ஏதாவது இருக்குதான்னா இல்லை. இருக்குன்னு சொல்லுவாங்க கொள்கை. அதெல்லாம் வந்து இணையத்திலிருந்து அங்கங்க சில இடத்துல இருந்து உருவுனது தான் வந்து அவர் கொள்கையை வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு கொள்கைன்னு ஒன்று உண்மையான கொள்கையா இருந்ததுன்னா அதுல வந்து நீங்க முதல்ல ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்களே அந்த கொள்கையை உருவாக்குனவங்களா இருந்தால் நீங்களே அந்த கொள்கைக்கு சொந்தமா இருந்தால் 1% நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. அது இல்லைன்னு வைங்க, அது வந்து நீங்க எங்கிருந்தோ உருவி தம்பிகளுக்கு தர்றது தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஸோ ஒன்று வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பார்ப்பனியம் சொல்வது வாரிசு அரசியலுங்கிறது இந்தியாவை வேட்டைக்காடாகிறது. அப்புறம் வந்து மற்ற பார்ப்பனியம் இல்லாத அரசியல் தலைவர்கள் சொல்றதுங்கிறது வந்து தங்களோட இயலாமையை மறைக்கிறது. அதே மாதிரி இந்த பாரதிய ஜனதாவில் வாரிசு அரசியல்னு சொல்றாங்கன்னா அவங்க சொல்றது ஃபுல்லாக வந்து ஹிப்போக்ரட்டிக் தான்.
ம்.
ஹிப்போக்ரட்டிக்ங்கிறது வந்து தனக்கு ஒரு நியாயம், அடுத்தவனுக்கு ஒரு நியாயங்கிறது தான். நியாயம் நீதிங்கிறதெல்லாம் அடுத்தவனுக்கு மட்டும்தாங்கிறது. ஏன்னா வாரிசு அரசியல் அங்கேயும் இருக்குது. ஆனால் வந்து அது வாரிசு அரசியலை பேசுறதுல இன்னைக்கு நாளைக்கு டிஎம்கேவே போய் ஸ்டாலின் குடும்பமே போய் மோடி கிட்ட சேர்ந்தா அது வாரிசு அரசியல்னு அவங்க சொல்ல போறதில்லை.
ம்.
அடுத்த நிமிஷமே வாரிசு அரசியலை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணத்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊழல்ங்கிறது வந்து அதுவும் ஹிப்போக்ரட்டிக் தான். மோடியோட ஊழல்ங்கிறது வந்து இந்தியாவின் சரித்திரத்துல வந்து எந்த வெளிநாட்டு நிறுவனங்களும் வந்து தனிப்பட்ட முறையில குற்றம் சாட்டினதுல ஊழல் நடந்ததுன்னு, ஆனா மோடி ஆட்சியில தான் நடந்திருக்கு. அதனால வந்து நீங்க ஊழல் செஞ்சுட்டு எல்லா நிறுவனங்களையும் கட்டி போட்டு வாயை மூட வச்சுட்டு அது ஊழல் இல்லைன்னு ஆயிராது. வாரிசு அரசியல்ங்கிறது எதுவுமே சார் காலம்தான் தீர்மானிக்கும். காலம் தீர்மானிக்கிறதா இது. அதை நாம வந்து அதை புரிஞ்சுக்கணும். நம்ம பழைய வர ஹிஸ்டரி பார்த்து தெரிஞ்சுக்கணும் எப்படி அப்படிங்கிறது. அப்புறம் வந்து அரசியல்ல லாங் டேர்ம்னு ஒன்று இருக்குது, தொலைநோக்கு. அப்புறம் வந்து ஷார்ட் டேர்ம்னு ஒன்று இருக்குது. விபத்துக்கள் மூலம் நிறைய பேர் வர முடியும், அரசியலுக்கு வர முடியும். ஆனால் அதை வந்து அடுத்த ஒரு நீண்ட கால தொலைவுக்கோ இல்லை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய தெளிவோ கொள்கையோ வந்து இருக்குதான்னா அதுதான் முக்கியம் அரசியல்ல. இது வந்து வாரிசு வாரிசு இல்லாத அரசியல் எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்ப எவ்வளவோ பேர் வராங்க, வாரிசு இருக்கிற தலைவர்களும் இருந்தாங்க, இப்ப இருக்காங்க. ஆனா அடுத்த தலைமுறைக்கு போய் சேருதானா இல்லை. இப்ப நார்த்ல வந்து எனக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இந்த ராம்விலாஸ் பஸ்வான் இருக்கு அப்படி அவங்கெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு எங்க போய் ஐக்கியமானாங்கன்னு தெரியல. அதே மாதிரி புதிய தலைமுறையில தெளிவா வர்றவங்களும் இருக்காங்க. ஆனா அதுவும் நிக்குதான்னா சொல்ல முடியாது. இப்ப அஸ்ஸாம்ல வந்து அஸ்ஸாம் கணபரிஷத்துன்னு ஒண்ணு வந்தது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அது ஒரு மாற்றத்துக்காக 89ல வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. பிரபுல்லகுமார் மகந்தான்னு ஒருத்தர் வந்தாரு. ஆனா அடுத்த தலைமுறைக்கு அதுக்கான தேவை இருந்துதான்னு தெரியல. எதுவுமே தேவைதான் தீர்மானிக்கும். காலத்தை நாம பார்த்துதான் சொல்லிக்க முடியும். இப்போ இங்கேயே அதேதான் பிரச்சனை உங்களுக்கு. இங்க வந்து விஜயகாந்த் வந்தாரு, ஆனா அது லாங் டேர்ம்ல நிக்க முடிஞ்சுதான்னு தெரியல. எவ்வளவோ பேர் அவங்கள வந்து பத்திரிகைகளோட ஆதரவு இருந்தது விஜயகாந்துக்கு. ஒரு மாறுபட்ட தலைவர் அப்படின்லாம் மக்களுக்காக கட்டமைக்கப்பட்டு மக்கள் அதை நம்புனாங்க, இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. அது வந்து அரசியல் தெளிவுள்ளவர்களுக்கு அது தெரியும், அவர் புனிதமானவரா இல்ல அந்த கொள்கையை எடுத்துட்டு போனாரா. அதே மாதிரிதான் வந்து சீமானுமே வந்து அதே மாதிரிதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க வாரிசு. ஸோ இவங்களெல்லாம் வந்து தங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்கு, தங்களோட தோல்வியை மறைக்கிறதுக்கு தான் வந்து வாரிசு அரசியல்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா வாரிசு அரசியலோட நீண்டகால போராட்டம்ங்கிறது வந்து தலைமுறை கடந்த பாரம்பரியம், இந்தியாவோட பன்முகத்தன்மையை பேணி காக்கிறது, மக்களை வந்து அரசியல் விழிப்புணர்வுல மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறது எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை பார்த்து தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப வந்து மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தப்படாத எந்த அரசியலும் தூக்கி எறியப்படும், அதுதான் உண்மை. இப்ப நீங்க இந்த வாரிசு அரசியல்லே பார்த்துட்டீங்கன்னா எத்தனையோ எக்கனாமிக்கல் இண்டிகேட்டர் நீங்க இன்னைக்கு நான் தெளிவாவே சொல்லுவேன். என்னன்னா அந்த மக்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை இவங்க தான் எடுத்திருக்காங்க. நீங்க இந்த நாட்டுல வந்து நான் வந்து அந்த பார்ப்பனியத்தின் வேட்டைக்காடாகப்படுங்கிறத தவிர இந்த பொருளாதார குறியீடுகள் எக்கனாமிக்கல் இண்டிகேட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல் இருக்கிற மாநிலத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லுவேன். அது நான் வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா நீங்க எடுத்து பாருங்க, இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, அதே சமயத்துல மகாராஷ்டிரா, இதெல்லாம் தான் வந்து ஒரு டாப் 3 ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து வாரிசுகள் தான் இருக்காங்க. இப்போ இதற்கு என்ன சொல்லுவீங்க? இப்ப கேரளா கதை வேற. கேரளாவில் வந்து தேசிய கட்சிகள் ஆள் இருக்குது. ஆனா அங்க இயல்பாவே டைவர்சிஃபிகேஷன் இருக்குது. அங்க இருக்கிற டெமோகிராபிக்கல் அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் டைவர்சிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அங்க வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு பன்முகத்தன்மை இருக்குது.
ம்.
அது மட்டும்தான் அந்த மாநிலத்தை காப்பாத்திட்டு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்துக்கள் அதிகமா இருக்கிற மாநிலத்துல பாத்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல் தான் வந்து அந்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு காப்பாத்திட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னுமே வந்து இந்தியாவில வந்து 2024ல இந்தியாவும் வந்து ஜனநாயகத்துக்கு திரும்புங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இந்த வாரிசுகள் தான் தருகிறாங்க. இப்ப எக்கனாமிக்கல் இண்டிகேட்டர் பார்த்துட்டீங்கன்னா கல்வி, சுகாதாரம், அப்புறம் வந்து என்ன மக்களின் மேல் படிப்பு, பொது படிப்பு, அப்புறம் கல்வி எல்லாமே தான் உங்களுக்கு வாழ்க்கை தரம், தனிநபர் வருமானம், வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி நிறையாவே வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி மாநிலங்கள்ல தான் அதிகமா இருக்குது.
ஆமாமா சார். இப்ப கூட நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா சார், +2லயே நிப்பாட்டாம பெண்கள் எல்லாம் வந்து காலேஜ் படிக்க போறாங்க. இப்ப கூட ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ம். ம்.
திருப்பூர்ல இருந்து +2 முடிக்கிற பெண்கள்லாம் வேலைக்கு கூட்டிட்டு போவாங்களாம். போய் +2 படிக்கும்போதே ஸ்கூல்ல இன்டர்வியூ வச்சு, நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல வேலைக்கு கூட்டிட்டு போவாங்களாம்.
ம்.
அந்த மாரி போனப்ப இந்த தடவ நிறைய பெண்கள்லாம் வேலைக்கு வரமாட்டேன்ட்டாங்களாம்.
ம்.
என்னம்மா அப்படின்னு கேட்டப்ப, இந்த மாரி நாங்க காலேஜ் படிக்க போறோம்.
ம்.
எங்களுக்கு மாசம் ரூ. 1000 அரசாங்கம் குடுக்குது. அதனால காலேஜ் படிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாரிலாம் வந்து உதவுறாங்க.
அதான்.
ம்.
அது இது வந்து இது தொலைநோக்கு திட்டம் தான். இது இப்ப தெரியாது. இது வந்து ஒரு 5 வருஷம், 10 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அதோட விளைவு தெரியும். ஆக்சுவலா வந்து இவங்க படிச்சு முடிச்சு வேலைக்கு போறப்ப தான் வந்து அதோட பொருளாதாரம், இதுக்கு பின்னாடி வர்றவங்க இனி வந்து இந்த திட்டத்தை விட முடியாதுல்ல.
ம்.
இப்ப நீ வந்து ரூ. 1000 கொடுத்த திட்டத்தை விட மாட்டாங்க.
ம்.
இது வந்து இடைநிறுத்தல் நிக்காது இல்லைங்களா? ஸோ இது போலதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேம்பட்ட அரசாங்கத்தோட நோக்கமாக இருக்க முடியும்.
ஆமா.
அந்த மேம்பட்ட நோக்கத்தோட அரசாங்கத்தை வந்து நடத்துறவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த வாரிசுகளா தான் இருக்காங்க. முதல் தலைமுறையில வராங்க.
ம்.
இப்ப டெல்லியில வந்து ஒரு மாற்று சிந்தனை அரவிந்த் கெஜ்ரிவால் வராரு. ஆனா அடுத்த தலைமுறைக்கான தெளிவு ஏதாவது கொண்டு போறது அப்படிங்கிறது வந்து அவங்கள சுத்தி இருக்கிறவங்க தான் தீர்மானிக்க முடியும்.
ம்.
அதுல வந்து அந்த சுத்தி இருக்கிறவங்க தீர்மானிக்கிறத விட வாரிசுகள் அடுத்த அந்த தலைமுறை அவரோட தனிப்பட்ட வாரிசுகள் வந்து இன்னும் ரொம்ப விசுவாசமா இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர்கள் தான்.
அந்த அந்த சுமைய தூக்கிட்டு போறது வாரிசுகளுக்கு ஈஸியாவும் இருக்கும். பொறுப்புணர்வும் அதிகம் இருக்கும்.
கரெக்ட்.
வாரிசுகள் இல்லாததுல வந்து அடுத்த தலைவர் யாருங்கிற அந்த அதிகார போட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா. ஏன்னா வாரிசுகள் இருக்கிறப்ப வந்து அந்த சுத்தி இருக்கிறவங்கள விட ரத்த சம்பந்தங்கள் இல்லாதவங்கள விட வந்து அந்த கூட இருக்கிறவங்களுக்கு வந்து அதிக பொறுப்பு இருக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. அதை எடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி வந்து இந்த ரத்த சம்பந்தம் இல்லாதவங்க இருக்காங்க வைங்க. இப்போ ஒரு ஒரு தலைவர் இருக்காரு. தலைவரை சுத்தி வந்து ரத்த சம்பந்தம் இல்லாதவங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறவங்க இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்புறதை விட இந்த எல்லாரும் சேர்ந்து அந்த ரத்த சம்பந்தம் நம்புறவங்க அதிகம்.
ம். ஆ.
திமுக இருக்காங்க, வைகோன்னு ஒரு தலைமை பொறுப்பு அடுத்த தலைமுறைக்கு இருக்காங்க. அதேக்கு இணையாக வந்து இப்ப வந்து நாஞ்சில் மனோகரன் இருக்காருன்னு வைங்களேன்.
ஆமா.
அந்த நாஞ்சில் மனோகரன் வைகோவை நம்புறதை விட வைகோ நாஞ்சில் மனோகரன் நம்புறதை விட ஸ்டாலினை நம்புறவங்க அதிகம்.
ஆ. ஆ. உண்மதான் சார், உண்மதான்.
அந்த இயல்பு இருக்கிறதுனால அந்த இயல்பான இது இருக்குது. அது வந்து அவர் ஸ்டாலின் வந்து அந்த கொள்கைக்கு விசுவாசமா இருக்காரா எந்த அளவுக்கு சின்சியாரிட்டியா இருக்கிறங்கிறதா வந்து இங்க தீர்மானிக்கப்படுது. பட் இது வந்து தலைவர்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்கு நான் இவனைத்தான் வாரிசா நியமிப்பேன்னு சொன்னாலுமே அதுவும் நடக்காது.
ம்.
நீங்க அதை பார்த்து
ஆமா சார். இப்ப வாரிசுக்கு வந்து நிறைய பாதிப்பும் இருக்குல்ல. இப்ப ஸ்டாலின் அவர்கள் இளமையிலேயே சிறை சென்றதா இருக்கட்டும், கனிமொழி அவர்கள சிறைக்கு அனுப்புனதா இருக்கட்டும், எல்லாமே இந்த வாரிசு அப்படிங்கிற உள்நோக்கத்தினால தானே செய்றாங்க, செஞ்சாங்க.
இது நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இது உண்மையாலுமே ஆமா நல்ல இந்த ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து இந்தியாவுல எந்த வாரிசுகளுக்கும் நடந்தது இல்லை முதல்ல. இது வந்து வாரிசுங்கிற அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட மாதிரி முறையில எந்த குற்றமும் செல்லாம சிறைக்கு சென்றதுங்க இந்த வாரிசுங்கிற ஒரே காரணம் தான்.
ம். ம்.
இவர்களை வந்து சிறைக்கு அனுப்புனா வந்து சில பேரங்கள் நடக்குங்கிற மாதிரிதான் பட்சத்துலயோ இல்லை ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் அவங்கள சிறைக்கு அனுப்புனது இல்லையோ, வேற எந்த நோக்கம், வேற ஏதாவது குற்றம் பண்ணிட்டு போனாங்களானுங்கிறது இன்னுமே தெளிவில்லை.
ம்.
ஆனா அந்த சிறைக்கு போனப்ப யாருமே வந்து அந்த வாரிசு அந்த கோஷமே எழுப்பல.
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பதவிக்கு வர்றப்ப, அதிகாரத்துக்கு வர்றப்ப அந்த வாரிசுங்கிற கூக்குரல், குற்றச்சாட்டு கூக்குரல் எடுபடுது. இதுதான் இது முக்கியம். இது தலைவர்களே நினைச்சாலும் நடக்காது. ஏன்னா நீங்க வந்து ஆந்திராவில உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆந்திராவில என்டிஆர் வந்து அந்த வாரிசு போராட்டம் நடந்தப்ப வந்து சிவபார்வதின்னு ஒரு அம்மாவை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இவங்க தான் என்னோட அரசியல் வாரிசுன்னு டிக்ளேர் பண்ண அப்படி. ஆனா மக்கள் நினைச்சாங்க.
ஆமா, ஆமா.
சோ யாரு வாரிசா வரணுங்கிறது அந்த தலைவர் கையிலேயே இல்லை. இது நீங்க
கடைசியா மக்கள்கிட்ட வரணும், மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். இவங்களோட பயம்லாம் என்ன இருக்குன்னா, அப்படி வாரிசுகள் வந்து அதிகாரத்துக்கு வரும்போது மக்களுக்கு நன்மை செஞ்சு நல்ல பேர் வாங்கி இன்னும் செல்வாக்கு அதிகரிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்கட்சிகள் நினைக்குது. அதான் அந்த குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு அதுதான் தங்களோட இயலாமையை மறைக்கிறதுக்காக இதை சொல்றாங்க. அது எதையுமே காலந்தான் தீர்மானிக்கும். அவ்வளவுதான்.